டிவிகேவுக்குள் வருவதற்கு முன் என்னென்னா ஐந்து நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். டிவிகேல இருப்பது யார் சொல்லி செஞ்சாரு அப்படின்னா எங்களுடைய சித்தப்பா சொல்லிதான் செஞ்சேன் அப்படிங்கிறாரு. அந்த சித்தப்பா யாருன்னா மோடி சித்தப்பா சொல்லியா? அதிமுகல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை டிவிகேவில் சேர்ப்பதற்காக ஆலோசனைகளை செஞ்சுட்டு இருக்காரு. இதுதான் இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதிமுகவின் இன்னொரு கட்சியாக இவர் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேவை மாத்தி கொண்டிருக்கிறார். நாளைக்கு நீ வந்து விஜயோட முரண்பாடு ஏற்பட்டால் அப்போ திரு sengottaiyan அவர்கள் டிவிகேவை காலி செய்வதற்காக வேறொரு கட்சியில இணைந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்வாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. விஜய் திமுகவின் ஆதரவாளர் அப்படின்னு விஜயின் மீது அந்த வன்மத்தை கக்கக்கூடிய வகையில பண்ணாரோ அதே வேலையை இன்னைக்கு தந்தி டிவில செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அப்ப வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது அப்படின்ற வழக்குல எல்லாம் பதிவாகி அவரு ஜெயிலுக்கு போனதெல்லாம் என்னங்க கதை அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் காணோம். இலவசங்கள் மக்களின் அடிப்படை உரிமைன்னு சொல்றானா இவரை விட ஒரு அதீத முட்டாளையோனாது இந்த சாந்தி ஒயின்ஸ், ரம்பா ஒயின்ஸ், நமிதா ஒயின்ஸ்ன்ட்டு மதுபானம் எல்லாம் தனியாரா மாறிடும். இலவசங்கள் கட்டாயம் இருக்கும். லாட்ரி கூட பாத்தீங்கன்னா இனிமேல் தனியார் வந்து சுதந்திரமாக விற்பதற்கு டிவிக்கு ஆட்சி வந்தால் நடக்கும். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, sengottaiyan வந்து தவெகவில் அனுப்பியதற்கான காரணம் என்ன, அவர் இங்க வந்து என்ன வேலையை செய்வதற்காக வந்திருக்கிறாரு அப்படின்ற தகவல்களை பற்றியும், யாரையா இந்த ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் வந்து இன்னமும் திமுகவின் கூலிப்படையாக தான், ஏவுதல் படையாக தான் இருக்கிறார் அப்படின்றத பத்தியும் முழுமையான ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். sengottaiyan நேற்று போட்ட ஒரு பதிவு, தீப திருநாள் அன்னைக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாரினுடைய புகைப்படம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், விஜய் அவர்கள், எம்ஜிஆர் அவர்களினுடைய புகைப்படம் இப்படின்னு எல்லா புகைப்படமும் இருந்து போட்டு கொஞ்ச நேரத்துல வந்து ஜெயலலிதாவினுடைய புகைப்படம் இருக்கவோ வந்து எதிர்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கவோ அந்த ட்விட்டை இவர் டெலிட் செய்திருக்கிறார். இவர் டிவிகேவில் இணைந்திருக்கிறார். இணைந்ததும் அதாவது ஒரு அதிமுகவின் இன்னொரு கட்சியாக இவர் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேவை மாத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இவர் வந்து எம்ஜிஆரினுடைய ஆதரவாளராக இருந்தாலும், ஜெயலலிதாவினுடைய ஆதரவாளராக இருந்தாலும், இங்க வந்து விஜய் அவர்களினுடைய கட்சியில இணைந்த பிறகு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் முன்னிலைப்படுத்தி அந்த போஸ்ட்ல இவர் போடுறார் அப்படின்னும் போது டிவிகேவை சேர்ந்தவர்களே இவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உடனடியாக இந்த போஸ்டை வந்து ட்விட்டர்ல இருந்து டெலீட் பண்றாரு. பிறகு வந்து எல்லாருமே கேட்ட கேள்வி, அப்போ நீங்க இந்த கட்சிக்கு வந்தோடனே உங்களுடைய நீங்க யாருடைய விசுவாசி என்று சொல்லி கொண்டிருந்தீங்க, ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களினுடைய விசுவாசின்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க, அப்ப அவர்களுடைய போட்டோவை போட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்கு உடனடியாக அந்த ட்வீட்டை நீங்க டிலீட் பண்ணிடுவீங்களா அப்படின்ற எதிர்ப்பு குரல் மீண்டும் வலுப்பெற்றவுடன் என்ன பண்ணார்னா மீண்டும் அந்த தீப திருநாள் வாழ்த்துக்களை ரீபோஸ்ட் செய்திருக்கிறார். சரி, இப்போ செங்கோட்டையனுடைய வேலை டிவிகேவுக்கு வந்தது காரணம் என்ன, வந்தவர் என்ன வேலையை இனிமேல் செய்ய போறாரு அப்படின்னா, sengottaiyan ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகியாக மாறி, அதிமுகவின் துரோகியாக மாறி டிவிகேவை இன்னொரு அதிமுகவாக மாற்றதான் வந்திருக்கிறாரு அப்படின்றதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா இவர் என்ன இங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அதிமுகல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை டிவிகேவில் சேர்ப்பதற்காக ஆலோசனைகளை செஞ்சுட்டு இருக்காரு. இதுதான் இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இவர் வந்து அந்த மாதிரி பேசி அவர்களை மனம் மாற்றி அவர்களை வந்து தேர்தலுக்குள்ள கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ள இவர்களை எல்லாம் வந்து முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இவருக்கு நெருக்கமானவர்கள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவர்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேவில் இணைத்து அதிமுகவை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் திரு sengottaiyan அவர்களினுடைய வேலையாக இருக்கிறது. இன்னைக்கு sengottaiyan டிவிகேல இருக்கிறாரு அப்படின்னா டிவிகேல இருப்பது யார் சொல்லி செஞ்சாரு அப்படின்னா எங்களுடைய சித்தப்பா சொல்லிதான் செஞ்சேன் அப்படிங்கிறாரு. அந்த சித்தப்பா யாருன்னா மோடி சித்தப்பா சொல்லியா அப்படின்னு கேட்டா மோடி சித்தப்பா இல்ல, அமித்ஷா சித்தப்பா சொல்லிதான் இன்னைக்கு வந்து அவர் டிவிகேல பயணித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறாரு. அப்படின்னா நீங்க அதிமுகவினுடைய ஒரு மாபெரும் விசுவாசி அப்படின்னா நீங்க டிவிகேல இணைந்ததை நான் தவறு சொல்லல. டிவிகேல இணைந்து நீங்க டிவிகேக்காக வேலை பார்ப்பது என்பதையும் நாங்கள் தவறு சொல்ல. ஆனா அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய வேலையை பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய பிஜேபி எஜமானர் அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதிமுகவை பலவீனப்படுத்தி இன்னொரு அதிமுகவாக டிவிகேவை மாற்றுவதற்காக தான் உங்களை இங்க அனுப்பியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இந்த இடத்துல வலிமை பெறுகிறதா இல்லையா? சரி, இதால் செங்கோட்டையனுக்கு என்ன லாபம் அப்படின்னா செங்கோட்டையனுக்கு எந்த லாபமும் கிடையாது. அதற்கு பின்னாடி அரசியல் என்னன்னா, தன்னை விட வயதில் குறைந்தவர் eps அப்படின்னும் போது, தன்னை விட அரசியலிலும் அனுபவத்துல குறைஞ்சவர் அப்படின்னும் போது, தான் வந்து அந்த இடத்துல அதிமுகவினுடைய ஒரு பொதுச் செயலாளராக செங்கோட்டையனால பயணிக்க முடியல, அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு அவரையே வெளியேற்றிட்டாங்க அப்படின்னும் போது அந்த கட்சியும் இருக்கக்கூடாது, eps அவர்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் நினைக்கிறார் சுயநலமாக அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட துரோகியாக இருக்கிறார் அப்படின்றதை இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, இன்னைக்கு நாளைக்கு நீ வந்து விஜயோட முரண்பாடு ஏற்பட்டால் அப்ப திரு sengottaiyan அவர்கள் டிவிகேவை காலி செய்வதற்காக வேறொரு கட்சியில இணைந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்வாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. இதையெல்லாம் கூட யோசிக்க முடியாத ஒரு தலைவராக திரு விஜய் அவர்கள் இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கும்போது இதற்காக தான் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஆச்சரியக்குறியா தற்குறியா என்று பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுதான் இந்த இடத்துல பார்க்கணும். பிஜேபி எஜமானர்களுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அதிமுகவை எப்படியாவது சிறுமைப்படுத்தணும், அதை ஒடுக்கணும், அந்த கட்சியை பிரித்து பல மாதிரியாக பிரித்து அதை ஒடுக்கினோம் அப்படின்னா அந்த கட்சி பலமான கட்சி, ஒரு கட்சி திராவிட கட்சிகள்ல பலமான கட்சி இரண்டு கட்சி, திமுக அதிமுக. அப்ப அதிமுகவை காணாமல் போக செய்தால் அந்த இடத்தை பாஜகவால் பிடிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. ஆகவே இந்த வேலையை செய்ய சொல்லி திரு sengottaiyan அவர்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துதான் இது உள்ள வந்திருக்காரு அப்படின்றது தான் இதுல பார்க்கப்படுது. நேற்று தினமலர்ல போடப்பட்ட ஒரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, திரு sengottaiyan அவர்கள் டிவிகேவுக்குள் வருவதற்கு முன் என்னென்னா ஐந்து நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். அந்த நிபந்தனைக்கெல்லாம் ஒத்துக்கொண்ட பிறகுதான் அவர் வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு டிவிகேல மறுநாள் இணைந்தார் அப்படின்ற ஒரு ஐந்து நிபந்தனைகளை பற்றி போட்டிருக்காங்க. என்னென்ன சொல்றாருன்னா, முதல்ல நான் டிவி கேக்கு வரணும்னா நான் இருக்கக்கூடிய ஈரோடு, கோவை இந்த மண்டலங்களை சேர்ந்த இடங்கள், அதாவது கொங்கு மண்டலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்களை தான் நீங்கள் வேட்பாளராக அந்த இடத்துல அறிவிக்கணும். அந்த பகுதியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராக எனக்கு நீங்க பதவி கொடுக்கணும். அதை தான் இப்ப கொடுத்திருக்காங்க, ஒருங்கிணைப்பாளர். ஆனா ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கிடையாது. ஆஹ் அங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல ப பாத்தீங்கன்னா இவர் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற மாதிரியான ஒரு பதவியை தான் இவருக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் எடப்பாடி நிற்கக்கூடிய சேலம் அந்த எடப்பாடி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடியவரை தான் அந்த இடத்துல வேட்பாளராக நிறுத்தணும். அந்த இடத்துல வேட்பாளராக நிறுத்தக்கூடியவர் முக்கியமாக என்னை ஆதரிக்கக்கூடியவராக இருக்கணும். நான் சொல்லும் நபர் தான் அங்க நிக்கணும். எனக்கு தெரியும் இபிஎஸ்ஐ வீழ்த்துவதற்கான வலிமையான நபர் அந்த இடத்துல யார் என்று எனக்கு தெரியும் என்று திரு sengottaiyan அவர்கள் கேட்டிருக்கிறார். இதையும் ஒரு நிபந்தனையாக. அதன் பிறகு இன்னொன்னு என்ன கேட்டிருக்காருன்னா, நான் இருக்கக்கூடிய அந்த கோபிசெட்டிப்பாளையத்துல திரு விஜய் அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மாநாடு வந்து நடத்தணும். அந்த மாநாட்டை நடத்துவதன் மூலியமா அந்த மாநாட்டை நான் ஆர்கனைஸ் பண்ணி மிகப்பெரிய அளவுல அங்க மக்கள் கூட்டத்தை நான் கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வந்து நான் அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதன் மூலம் கொங்கு மண்டலத்துல என்னுடைய கை ஓங்கி இருக்கிறது என்பதை நான் இபிஎஸ்க்கு எதிராக நிரூபித்து காட்ட வேண்டும். ஆகவே இதற்கு விஜய் அவர்கள் அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்ற வார்த்தையும் இப்படின்னு ஐந்து நிபந்தனைகளை திரு sengottaiyan அவர்கள் ஆதவின் மூலியமாக விஜய்க்கு கொண்டு சென்று அதற்கு விஜய் ஓகே என்று சொன்ன பிறகுதான் அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மறுநாள் அவர் வந்து டிவிகேவில் இணைந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ sengottaiyan உடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னா, நான் அதிமுகல இருந்து வெளியே வந்துட்டேன், இனி அதிமுகவும் இருக்கக்கூடாது, இபிஎஸ் இருக்கக்கூடாது, அந்த கட்சியே காணாமல் போகணும் என்று திரு sengottaiyan அவர்கள் இன்னைக்கு ஒரு அந்த கட்சிக்கு எதிராக, அதாவது அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டு டிவிகேவை வந்து இன்னொரு அதிமுகவாக மாற்றி அந்த காலத்து புரட்சியாளர் திரு எம்ஜிஆர், இந்த காலத்து புரட்சியாளர் திரு விஜய் என்று மாற்றுவதற்காக தான் இவ்வளவு வேலையும் செய்கிறார் என்பதுதான் இதுல உண்மையான தகவலாக பார்க்கப்படுது. இந்த ஆதவ் அர்ஜுனா யார், என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காரு, இன்னுமா அவர் வந்து திமுகவினுடைய ஒரு பினாமியாக தான் இங்க வந்து உள்ள புகுந்துகிட்டு ஒரு உளவாளியாக தான் இருக்கிறார் என்பதை உடைக்கக்கூடிய வகையில, அதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தந்தி டிவில ஆதவ் அர்ஜுனா ஒரு நேர்காணல் கொடுக்கிறாரு. அந்த நேர்காணல் வந்து இன்னைக்கு வந்து விஜய்க்கு எதிராக என்னைக்கு அந்த மேடையில, அதாவது விஜய் ஒரு பொதுக்கூட்டம் அரேஞ்ச் பண்ணாரு இல்லையா, அந்த பொதுக்கூட்ட மேடையில கரூர் அந்த உயிரிழப்புக்கு பிறகு உத்வேகம் பெறுவதற்காக ஒரு பொதுக்கூட்ட மேடையில வந்து விஜய் திமுகவின் ஆதரவாளர் அப்படின்னு விஜயின் மீது அந்த வன்மத்தை கக்கக்கூடிய வகையில பண்ணாரோ அதே வேலையை இன்னைக்கு தந்தி டிவில செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, sengottaiyan இன்னைக்கு டிவி கேல இருக்காங்க, நாங்க வரவேற்கிறோம், நீங்க ஏன் அதிமுகவை எதிர்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்ல நாங்க எதிர்க்கிறோம். ஏன்னா இப்ப ஏன் எதிர்க்கல அப்படின்னா அதிமுக வந்து ஆட்சியில இல்ல, ஆகவே வந்து ஆட்சியில இருக்கக்கூடியவங்களை தான் நாங்க எதிர்ப்போம், ஆட்சியில இல்லாதவங்களை எதிர்த்து என்ன பயன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்ப அதிமுக ஊழல் கட்சி இல்லையா என்பது அந்த நெறியாளரினுடைய கேள்வியா இருக்கு. அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா அப்படின்றதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு உண்மையான ஒரு நபர் ஒரு மக்களுக்காக சேவை செய்வதற்காக இந்த கட்சியில பயணிக்கிறார் அப்படின்னா ஆமாங்கன்ற உண்மையை சொல்வதற்கு எதற்கு தயக்கம் காட்டணும்? ஆனா திரு ஆதவ் அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லல. நான் இல்ல ஆமா அப்படின்றத நான் சொல்ல வரல, ஆனா sengottaiyan புனிதரா அப்படின்னு மீண்டும் அவங்க ம மடக்கி கேட்கும் போது sengottaiyan பொறுத்தவரையும் அவர் ஒரு தனிநபராக நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசுறாரு. sengottaiyan ஐ இந்த இடத்துல தூக்கி பிடித்து பேசுறாரு. அதிமுக ஒரு ஊழல் கட்சி தான் அப்படின்றதை ஏன் திரு ஆதவ் அவர்களால் சொல்ல முடியல? அதே போல இன்னைக்கு sengottaiyan வந்து புனிதரா உங்களுக்கு? sengottaiyan அவர்கள் வந்து ஏற்கனவே திரு ஜெயலலிதா அம்மையாரால் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில இருந்து நீக்கப்பட்டாரு. அவர் மீது ரெண்டாயிரத்தி பதினான்கு அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊழல், சொத்துக்கு அதிகமாக வருமானம் சேர்த்ததுக்காக அவர் மேல வழக்கு பதிவு எல்லாம் செய்யப்பட்டது. இப்படியெல்லாம் இருந்த ஒரு அமைச்சர் தானே. அப்ப வந்து இவர் இன்னைக்கு டிவி கேல வந்த பிறகு மட்டும் இவர் புனிதராக உங்க கண்ணுக்கு தெரிகிறாரா அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு வந்து அவங்க கேட்ட கேள்வி. ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரு மழுப்பலான பதிலாக தான் பூசி மொழுவுறது அப்படியே அப்பட்டமா தெரியக்கூடிய வகையில தான் அவர் வந்து தனிநபராக நல்ல நபர், அப்ப வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது அப்படின்ற வழக்குல எல்லாம் பதிவாகி அவர் ஜெயிலுக்கு போனதெல்லாம் என்னங்க கதை அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் காணோம். அதே போல எதுக்காக ஜெயலலிதா அவர்கள் வந்து இவரை வந்து சிறிது காலம் ஒதுக்கி வச்சாங்க பதவியில இருந்தெல்லாம் நீக்கினாங்க, பதவியை புடுங்கினாங்க அப்படின்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்வியா இன்னைக்கு மக்களுக்கு இருக்குல்ல. அப்ப பாருங்க, டிவிகேவினுடைய மனநிலை என்ன இருக்கு? எங்க கட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்க நல்லவங்க, அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நீ எதிர்க்கலாம் எனக்கு தெரிய தேவை கிடையாது. எதிர்க்க இருக்கும் போது அவங்க கெட்டவங்க, எதிரியா இருக்கும் போது ஏன் கூட நண்பரா ஆகும் போது அவங்க நல்லவங்க அப்படின்னா, அப்ப எப்பேற்பட்ட துரோகிகளையும் நீங்க கூட சேர்த்துக்கிட்டு நல்லவர் புனிதர் என்ற பட்டத்தை நீங்க கொடுத்துருவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல நமக்கு. இதுதான் இன்னைக்கு டிவிகேவினுடைய நிலைமையாக இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இலவசங்களை எதிர்க்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டா, இலவசம் வந்து மக்களின் அடிப்படை உரிமைங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு ஆதவ் அவர்கள் பேசுறாரு. உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் tvk vijay அவர்கள் இலவசங்களை எதிர்க்கிறோம் அப்படின்றத வலியுறுத்துறதுக்காக சர்க்கார் மூவில டிவி, இருக்கக்கூடிய மிக்சி, இலவச பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து மக்கள் ரோட்ல போட்டு உடைத்து அதை எதிர்ப்பது போல காட்சிகளை நடித்து காட்டியிருக்கிறாரு. இலவசங்களை எதிர்க்கிறோம் என்பதை அவர் வலியுறுத்துகிறாரு. ஆனா இன்னைக்கு இவர் என்ன பேசுறாருன்னா, இலவசம் அடிப்படை உரிமையா மக்களுக்கு, கடைசி வரை அப்ப எங்க தமிழ் மக்கள் வந்து பிச்சை எடுப்பது போல கையை ஏந்திக்கிட்டு எங்களுக்கு ஏதாவது கூட எங்களுக்கு ஏதாவது கூட அப்படின்னு கை நீட்டிக்கிட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும். இந்த வருஷம் நான் ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கேன் இலவசம் அப்படின்னா, அடுத்த வருஷமும் அதே பத்தாயிரத்தை நான் வந்து எதிர்பார்த்துட்டு நிக்கணுமே தவிர, என்னுடைய வாழ்வாதாரம் இந்த பத்தாயிரம் வாங்கினதால உயர்ந்துடுச்சா அப்படின்னு கேட்டா அது என்னைக்குமே மாறாது. கடைசி வரை நான் அடித்தட்டு மக்களாகவும் வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாகவும் வாழணும் என்பதுதான் திமுக நினைப்பது போல அதே மனநிலைதான் திரு ஆதவ் அவர்களும் பயணிக்கிறாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இல்ல. அதாவது அந்த காலத்துல நம்மளுடைய தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய ஈ எறும்பு கூட வாசல்ல போடுற அரிசி மாவு கோலத்தை சாப்பிட்டுட்டு உயிர் வாழணும் என்பதற்காக அரிசி மாவுல கோலத்தை போட்டாங்க நம்மளுடைய தமிழ் மக்கள். ஆனா இன்னைக்கு சாப்பிடக்கூடிய அரிசியை கூட இலவசமாக நம்ம ரேஷன்ல வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைதான் இருக்குன்னா, அப்ப இன்னுமே எங்க தமிழ் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை இவர்கள் முன்னேற்ற விரும்பவில்லை என்பதுதானே இதுல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில தான் இந்த திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டுகளாக மக்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அப்ப அதே வருஷன் டூ பாயிண்ட் ஓவாக தானே திரு ஆதவ் அவர்கள் டிவிகேவை மாற்ற விரும்புகிறார். இலவசங்கள் மக்களின் அடிப்படை உரிமைன்னு சொல்றானா, இவரை விட ஒரு அதீத முட்டாள் எவனாவது இந்த கட்சியில இருக்க முடியுமா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதே போல மது ஒழிப்பு, மது ஒழிப்புக்கு வந்து நாங்க எதிரானவங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அந்த நெறியாளர் கேட்கிறாங்க. அதுக்கு ஆதவ் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, மதுவை அரசாங்கம் விற்க கூடாதுங்க, அதை தான் நாங்க சொல்றோம். நாங்க ஒரு அரசாங்கமா அமைஞ்சோம்னா நாங்க மதுவை விற்க மாட்டோம். அப்போ நீ மதுவை விற்க மாட்ட, அப்ப நீ என்ன சொல்ல வர? மதுவை தனியார் மதுவாக மாற்று என்று சொல்ல வரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ரெண்டாயிரத்துல எல்லாம் எப்படி ரம்பா இருக்கக்கூடிய சில தனியார் நிறுவனங்கள் அப்படின்ற மாதிரி பெயர்கள் எல்லாம் ரம்பா ஒயின்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்ததோ, அதே போல வந்து அவன் அவன் சாந்தி ஒயின்ஸ், ரம்பா ஒயின்ஸ், நமிதா ஒயின்ஸ்ன்ட்டு தனித்தனியாக தனியார்கள் திறந்து அரசு மதுபான கடையின் வாசல்ல விழுந்து குடுக்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறவன் நாளைக்கு உங்க ஆட்சிக்கு வந்தா தனியார் மதுபானத்துல விழுந்து குடிச்சு விழுந்து கிடப்பான் அப்படின்றதுதான் உங்களுடைய எண்ணமா இருக்கு. அப்ப பூரண மது ஒழிப்பு உங்களுடைய ஆஹ் விஷயம் கிடையாதா அப்படின்றத அந்த நெறியாளர் மீண்டும் கேக்குறாங்க. அப்ப நான் என்னன்னா, அரசு மதுபானம் விற்க கூடாதுங்க, கேரளால விற்கிறாங்களா கர்நாடகால விற்கிறாங்களா, அரசாங்கம் செய்யல இல்ல, அதை அரசு செய்யாது எங்க ஆட்சி வந்தா அப்படிங்கிற மாதிரி டபுள் கேம் ஆடக்கூடிய வகையில பேசுறாரு. அதே போல என்னன்னா, இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொன்னேன் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னுட்டு. இல்ல பாருங்க, இன்னொரு விஷயம் முக்கியமா அவர் குறிப்பிட்டதுன்னா, என்ன TVK ஆட்சிக்கு வந்தா காரு பைக் எல்லாம் வந்து கொடுப்பீங்களாமே, இதெல்லாம் வந்து நீங்க கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க வேணும், ஒருத்தருக்கு அடிப்படை தேவைங்க, காரு பைக் எல்லாம் வேணும்ல, நாங்க வந்தா கொடுப்போம், அதனால இதெல்லாம் வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன அப்படின்னா, ஒரு சுகாதாரமான ஒரு தங்குவதற்கு இடம் கிடையாது, சுகாதாரமாக சாப்பாடு கிடையாது, சுகாதாரமாக இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் அடிப்படை வசதிகள் கூட இல்லாம இன்னைக்கு மக்கள் பரிதவித்து வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கும்போது, நான் உங்களுக்கு காரு தர போறேன், வீடு தர போறேன், நான் வந்து பைக்கு தர போறேன் அப்படின்னா நீங்க என்ன எலைட் பொலிட்டிஷியன், உங்களை போலவே எல்லாருமே பணக்காரரா எலைட்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா? அடிப்படை சாப்பாடுக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் ஒரு ஏற்பாடு செய்யக்கூடிய வகையில அப்போ உங்களுடைய அரசாங்கம் இருக்காது. எத்தனையோ பேர் இன்னைக்கு வேலை இல்லாமல் படிச்சுட்டு திண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் நல்ல வேலையை ஏற்படுத்தி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் அடிப்படை உணவு, உணவுல வந்து நாங்க வந்து பார்த்தோம்னா சுகாதாரமா இருப்போம், அதை வந்து எல்லா மக்களுக்குமே கிடைக்கக்கூடிய வகையில வறுமை இல்லாமல் நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு மருத்துவம் மருத்துவம் எல்லாமே இலவசமா மக்களுக்கு கொடுப்போம், மருத்துவத்துல நோ காம்ப்ரமைஸ் வித் பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டி அப்படின்றதெல்லாம் சொல்லுவதை விட்டு விட்டு இன்னைக்கு TVK வந்து டிஎம்கே போலவே எதை கையில எடுக்குதுன்னா, டிஎம்கே வந்து மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரம் கொடுப்பாங்களா, அதையும் கேட்கிறாங்க அவங்க. மகளிர் உரிமை தொகையா அப்ப நீங்க எதிர்க்கலையா அப்படின்னு கேட்டா, அதான் இலவசங்கள் அவங்களுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பேசுற. அப்போ நாளைக்கு TVK வந்து தேர்தல் அறிக்கையில மகளிருக்கு இந்த ஆஹ் காசு கொடுப்பதை உயர்த்தி, அதாவது ஆயிரம் கொடுக்குறாங்க ரெண்டாயிரம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க போல, அதே போல பைக் கொடுப்பேன், கார் கொடுப்பேன், வீடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி திமுக செய்வதை விட ஒரு படி மேலாக இலவசங்களை மக்களிடம் கொடுத்து ஓட்டுகளை வாங்குவதற்கான வேலைகளை செய்யத்தான் காத்திருக்கிறது அப்படின்றது தேர்தல் நேரங்கள்ல நமக்கு அப்பட்டமாக தெரிய போகிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஆதவ் அர்ஜுனா திமுகவின் பி டீம். அந்த திமுகவின் செய்யக்கூடிய அதே வேலைகளை கொஞ்சம் புது வருஷனா கொஞ்சம் இப்ப தேவைப்படுற, அதாவது மக்கள் வந்து கேட்ட உடனே இந்த ஓட்டு போடக்கூடிய வகையில கவர்ச்சிகரமான திட்டங்கள் என்ன என்ன அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு அதை அமல்படுத்தி ஓட்டை வாங்கி விடலாம் அப்படின்னு திராவிட கட்சிக்கு மாற்று tvk கிடையாது, திராவிட கட்சியின் டூ பாயிண்ட் ஓ தான் வந்து tvk அப்படி என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இந்த நேர்காணல்ல வந்து ஆதவ் அவர்கள் பேசியிருக்கிறார். இதன் மூலியமா தெரிஞ்சிடுச்சு யார் இந்த ஆதவ், எதற்காக இங்க வந்திருக்காரு அப்படின்றது மிக தெளிவாக தெரியுதா இல்லையா? அப்போ tvk ஆட்சிக்கு வந்தா மதுபானம் எல்லாம் தனியாரா மாறிடும், இலவசங்கள் கட்டாயம் இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மதுபானம் மட்டும் இல்ல, இவங்களுடைய முக்கிய தொழில் என்னது, அந்த மார்டினுடைய மருமகன் தானே இவரு. அப்ப அந்த லாட்ரி கூட பாத்தீங்கன்னா இனிமேல் தனியார் வந்து சுதந்திரமாக விற்பதற்கு tvk ஆட்சி வந்தால் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுதான் நாளை டிவிகேவினுடைய நிலைப்பாடாக இருக்க போகிறது என்பதை திரு ஆதவ் அவர்கள் நேர்காணல்ல அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே மக்களை ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடியது திரு சீமான் அவர்கள், மற்ற பத்திரிகையாளர் எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, ஆதவை நம்பாதீங்க, டிவிகேவை நம்பாதீங்க, tvk மாற்று கட்சி இல்ல, வர்ஷன் டூ பாயிண்ட் ஓ என்றுதான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு aadhav arjuna செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா ஒரு பக்கம் sengottaiyan அவர்கள் இல்ல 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 இது வந்து அதிமுகவினுடைய டூ பாயிண்ட் ஓ, நான் அதி இன்னொரு அதிமுகவாக டிவிகேவை மாற்ற போறேன் என்று அவர் ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கட்சியில வந்து யாரெல்லாம் என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் செயல்படுத்தணும் என்று ஆள் ஆளுக்கு அவரவர் விருப்பத்திற்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் கட்சியையே நாசமாக்கி விஜயை நடுத்தெருவில் நிறுத்துவது என்பது உறுதியாகிடும் அப்படின்றதுதான் இதன் மூலியமாக தெரிகிறது. ஆகவே இது போல மற்றொரு விஷயங்களை மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.